இன்று பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தை மாதம் இருபத்திரண்டாம் நாள், கிழமை திங்கட்கிழமை. பார்வதி. இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி வரை. கவுரி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. எமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி ஏகா தசி, பிறை தேய்பிறை, முகூர்த்தம் இல்லை. ராசி பலன். மேஷம் வெற்றி, ரிஷபம் நிம்மதி, மிதுனம் புகழ், கடகம் யோகம், சிம்மம் பெருமை, கன்னி பேராசை, துலாம் தேர்ச்சி, விருச்சிகம் தாமதம், தனுசு லாபம், மகரம் மேன்மை, கும்பம் அசதி, மீனம் ஜெயம். மருத்துவக் குறிப்பு: தேங்காய் பால் அடிக்கடி சாப்பிட்டு வர ஆண்மை பெருகும். இன்றைய நாளுக்கான பழமொழி: ஐயம் நீங்க அளவிலா நூலைத் தேடு.